பாஜக கட்சி பெண்களுக்கு எந்த விதமான ஒரு பாதுகாப்பும் கிடையாது நூறு நாள் வேலை கிடையாது பாஜக வந்தா திரும்பியும் நம்ம பெண்கள்லாம் அவஸ்தான் கொடுமை தான் படுத்துவாங்க சளித்து மக்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் கிடையாது மணிப்பூர்ல விட்டு பெண்களை நிர்ம நிர்மாணமா விட்டு எந்த ஆடையும் இல்லாத கொடுமைப்படுத்தியிருக்காங்க அடிச்சு இழுத்துட்டு வந்திருக்காங்க இதெல்லாம் நம்ம பார்த்து வந்து நம்ம காங்கிரஸை வச்சு வைக்கணும் கை சின்னத்துக்கு ஓட்டு போட்டு நம்ம சுதாவை வெற்றி பெற வைக்கணும் எங்கள் ஓட்டே பிஜேபி வந்து பொதுவாகவே மதம் இதை வச்சா ஓட்டிட்டுருக்கேன் ஏழைக்கு ஒன்றும் பெருசாக அவனு பண்ணிடல அவங்க பணக்காரங்களுக்கு தான் பண்ணுறாங்க அதனால் ஆட்சி மாறினா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சிலிண்டர் வில ஏற்பிச்சிங்க பெட்ரோல் வில ஏற்பிச்சு பண மதிப்பீடு மக்கள் நிறைய அவலங்களை சந்தித்தாங்க அதனால் என்னென்னு இந்த ஆட்சி வந்து இந்த மக்கள் வந்து இன்னும் துன்பத்துக்கு தான் ஆளாகி இருக்காங்க இன்னும் மாற்று கட்சியான கூட்டணி கட்சி காங்கிரஸ் ஆதரித்து வாக்களித்த நல்லா நாடு நல்லா இருக்கும் என்னோட கத்துவம் என்னோடய வாக்கு வந்து காங்கிரஸ் கைச்சினர் தாங்க நான் திமுகவில் இருக்கேன் அதுதான் காங்கிரஸ் எங்கள் கட்சி எங்கள் கூட்டணி சொல்லி அங்கே அவர்களுக்கு தான் வாக்களிப்பேன் ஐயா உங்களை ரொம்ப வணங்கி கேட்குறேன் இந்த பிஜேபி அரசினுடைய பத்தாண்டு காலத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பாதுகாப்பு இல்லைங்க பெண்களுக்கு முழுமையான சுதந்திரமே கிடையாது இந்த சுதந்திர இந்தியாவில் சுதந்திரம் இல்லாத வாழக்கூடிய அரசு பிஜேபி அரசு நிறையா வாதிக்குது இது ம மனிதனுக்கு தேவையானது அனைத்தும் செய்ய தவறி விட்டு சாமி கோயிலில் போய் செஞ்சுக்கிட்டு இருக்குது இந்த கோயில் ராமர் சிலையை போய் தூக்கி வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு அதை வச்சு அரசாங்கத்தை நடத்துது பிஜேபி அரசு வந்து கொடூரமான அரசு மக்கள் விரோத அரசு நீதியற்ற அரசு நீதியே இல்லாத ஒரு அரசு பிஜேபி அரசு இந்த அரசு இந்த விட்டே விரட்டி அடித்தா ஐயா பிஜேபி அரசனுடைய கூட்டணியாக இருக்கக்கூடிய யாருக்கும் வாக்கே அளிக்காதீங்க வாக்களிச்சா அது அத்தனை நமக்கு தான் தொல்ல அதனால காங்கிரஸ் கூட்டணி திமுக கூட்டணி இதை சேர்ந்த மக்களுக்கு வாக்களித்து மிக பெருமாறியான வாக்கு வித்தியாசத்தில் காங்கிரஸ் ஜெயிச்சு வரணும்னு என்ன வேண்டுதலாக இருக்குதுங்க ஐயா தயவு செய்து எல்லா மக்களும் அதை கேட்டு தயவு செஞ்சு வாக்களி பிஜேபி அரசாங்கம் பல திட்டங்களை போட்டு நிறையா செயல்முறைப்பட்டு படுத்தியிருக்காங்கன்னு பல திட்டங்களை பெருமையாக பேசிக்கிறாங்க பல கூட்டத்தில் ஆனால் நம்மள மாதிரி ஏழை எளிய மக்களுக்கும் நடுத்தர வர்க்கத்துக்கும் அந்த திட்டங்கள் வந்து போட்டு எந்தவித பயனும் இல்லை நான் வந்து படி படித்திருக்கான இன்னைய வரைக்கும் வேலை கிடைக்கல இனி இந்த குழந்தையோட எதிர்காலம் எண்ணத்துக்காக போகுதுன்னு தெரில இந்த அரசாங்கம் நீடித்தால் பின்னடைவை தான் சந்திக்குங்கிறது என்னுடைய கருத்து அதனால் இந்த பாஜக அரசு இந்த பத்து ஆண்டுகள் வந்து தண்டமாக இந்த அரசாங்கத்தை தாண்டிதான் என்னுடைய கருத்து இது இனி இந்த அரசாங்கம் நல்ல முறையிலையும் நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் நம்மளுடைய தலைமுறைகளும் நல்ல வாழ்க்கை சந்திப்பை சந்திக்கணும்னா இந்த பாஜக அரசு வந்து கண்டிப்பாக மாற்றப்படணும் அதனால் மத்தியில் நம்மளோட காங்கிரஸ் ஆட்சி வேணும்னா அவங்களோட திட்டங்கள் வந்து ஏழை எளிய மக்கள் மட்டும் இல்லாமல் நம்மளை மாதிரி படுத்துட்டு வேலை இல்லாமல் இருக்கிற அனைவருக்கும் நல்ல ஒரு வாய்ப்பாக அணையுங்கிறது இது என்னுடைய கருத்து அதனால் தமிழ்நாட்டில் உதயசூரியனின் ஆதரவோடு கை சின்னத்துக்கு வாக்களித்து பெருவாறு அணை வாக்கு வித்தியாசத்தில் இந்த மத்தியில் அரசாள் ஆட்சியை மாற்றி அமைக்கணுங்கிறது என்னுடைய தாய்மையான வேண்டுகோள் மக்களை வாட்டிவதற்கும் மோடி அரசை தவிர்த்து காங்கிரஸ் கூட்டணியில் தீமை பார்த்துக்கு கைச்சி நேரத்துக்கு வாக்களிங்க மத்தியில் ஆளக்கூடிய பாஜக ஆட்சி என்பது கடந்த பத்து ஆண்டுகளாக மக்களுக்கு இதுவரைக்கும் எந்த விதமான செயலாக்க திட்டத்தை செயல்படுத்தவே இல்லை முக்கியமாக வந்து இந்த அரசாங்கம் வந்த பிறகு மக்கள் மத்தியில் ஒரு ஜாதிய பிரச்சனையும் மத பிரச்சனையும் மிகப்பெரிய அளவில் தலைவருக்கு இதனுடைய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த பாஜக அரசை வந்து இயக்குறது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ்னுடைய கட்டுப்பாட்டில் அந்த அரசாங்கம் என்பது இயங்கிகிட்டு இதுக்கு அப்பாற்பட்ட ஒரு முக்கியமான விஷயம்னா மக்கள் மத்தியில் வந்து பொருளாதாரம் என்பது முற்றிலும் நாசமாகி போயிருக்கு அதை விட இந்தியாவோட பொருளாதாரம் என்பது காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது பதினேழு புள்ளி ஒன்பது சதவீதத்தில் இருந்த பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி பாஜக ஆட்சிக்கு பிறகு வந்த பிறகு ஏழு புள்ளி எட்டு சதவீதத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா குறைச்சிருக்காங்க இது யாரை வந்து இது இதனுடைய முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிறது நீங்கள் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்து பணக்காரர்களை அதானி அம்பானி போன்ற பணக்காரர்களுக்கு வரி வரி சலுகை கொடுத்தது மட்டும் வரி சலுகை மட்டும் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவருடைய பொருளாதாரத்தை மேலோங்கி வச்சுட்டு மக்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மக்களுக்கு திட்டங்கள்லாம் செயல்படுத்தணும் அப்படிங்கிற வெற்றி அறிக்கை மட்டும் கொடுத்துட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை முடக்கியிருக்காங்க இன்றைக்கி பொதுத்துறை நிறுவனமாக இருக்கக்கூடிய பிஎஸ்என்எல் வந்து முற்றிலும் இன்னைக்கு தனியார் மயமாக்கப்பட்டிருக்கு அதனுடைய ப கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பணியாளர்கள் அவங்க வேலையை விட்டு போயிருக்காங்க இதை மாதிரி எண்ணற்ற நிறுவனங்கள் இருக்குது என்எல்சி இருக்குது அதுக்கப்புறம் வந்து தொ தொலைத்தொடர்பு நிறுவனம் இது மாதிரி எவ்வளவோ நிறுவனங்கள் எல்லாமே அரசு உடமையாக இருங்க இருக்கப்பட்ட நிறுவனங்கள் அத்தனையுமே தனியார் மயமாக்கப்பட்டிருக்கு இன்றைக்கி ஜியோ அப்படிங்கிற ஒரு நெட்ஒர்க் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் அவனுடைய கட்டுப்பாட்டில் இன்றைக்கி வச்சுருக்கான் இன்றைக்கி இன்றைக்கி வந்து இணையதளம் முழுக்க முழுக்க அவனுடைய கட்டுப்பாட்டுக்கு போகும்போது மக்களுடைய பயன்பாட்டுக்கு உண்டான எல்லாம் மற்ற நம்ம அரசு துறை அரசு துறை சார்ந்த பிஎஸ்எல் நிறுவனம் வந்து முற்றிலும் நாசமாக போயிருக்கு இதில் பணிபுரிந்திருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு ஊதியம் இது வரைக்கும் சரியான முறையில் கொடுத்ததே இல்லை இது இல்லாமல் வட மாநிலங்களில் நீங்கள் வந்து நல்லா ஆய்வு பண்ணி பார்க்கும்போது கல்வியறி வந்து அவங்களுக்கு ரொம்ப பின்னோக்கி இருக்காங்க வடமாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கு இடப்பயிற்சி பண்ணி இன்றைக்கி என்ன பண்ணாங்கன்னா திருப்பூர் கோயம்புத்தூர் இதை மாதிரி தொழில் சார்ந்த பகுதிக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இடப்பயிற்சி பண்ணி ஏதோ அவங்க வாழ்க்கை தரத்தை வந்து அவங்க வாழ்வாதாரத்தை போக்கிக்கிறதுக்கு அவங்க வேலை தேடி இங்கே வராங்க இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் பகுதி இண்டஸ்ட்ரியல் செக்டாரை இந்த பிஜேபி அரசாங்கம் முற்றிலும் நாசம் பண்ணியிருக்கு இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஜிடிபி அப்படிங்கிறத நீங்கள் வந்து நல்லா ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஜிடிபி வந்து வெறும் பத்து சதவீதத்தில் மட்டும் தான் பெருந்துகிட்ருக்கு இதனால் இந்தியாவோட பொருளாதாரம் முற்றிலும் நாசமாயிருக்கு இதுக்கப்பாற்பட்டு நீங்கள் நல்லா ஆய்வு பண்ணி பார்க்கும்போது கடந்த பத்து வருஷத்துக்கு மேலே இருந்த பொருளாதாரம் என்பது கீழே இறங்க இறங்க மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை வறுமை வந்து தலைய்தான்டுது குஜராத் மாடல் குஜராத் மாடல் சொல்லிட்டு இருக்காங்க அந்த மாடலை நீங்கள் போய் நல்லா ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா ரயில்வே ப்ளா பிளாட்ஃபார்ம்லேயும் ஒரு எந்த விதமான அடிப்படை வசதியுமே இல்லாத ஒரு மாநிலத்தில் முதல் இறக்கக்கூடிய பகுதி குஜராத் தான் இதுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் நல்லா ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இந்த தேர்தலில் வந்து அவன் என்ன அவன் அவனுடைய நோக்கமே என்னென்னா அதிபர் ஆட்சி முறையை வந்து அவன் கொண்டு வரதில் அவன் ரொம்ப தெளிவாக இருக்கிறான் இந்த சூழல் இந்தியாவுக்கு வந்துச்சு அப்படின்னா இந்திய ஜனநாயகமே முழுக்க முழுக்க நாசகரமாகி போய் அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த அரசாங்கம் என்பது அவனுடைய பிடியில் சிக்கும் போது ஒட்டுமொத்தமாகவே தலித் மக்கள் சிறுபான்மை மக்கள் கிறிஸ்தவர்கள் இந்த மூணு மக்களுமே வாழ்க்கை நடத்துறதுக்கான எந்தவித முகாந்திரமும் இல்லாமல் போயிடும் இந்த ஆட்சி வந்து வீழப்படவே இந்த பாசிச ஆட்சி வீழப்பட வேணும் முக்கியமாக மீண்டும் இந்த பத்து வருஷத்தில் அவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா மக்களை வந்து எவ்வளவு வழியில் இடர்பாடுகளை கொடுக்க முடியுமோ அவ்வளவும் தொல்லை கொடுத்துருக்காங்க பண மதிப்பிழப்பு இதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேஷ்லெஸ் சொல்லிட்டு அவன் என்ன ஒரு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்கான் இது வந்து மக்களுக்கு பயனே இல்லாமல் இருக்குது கிராமப்புறங்களில் வேலையே இல்லை நூறு நாள் வேலை சுத்தமாக எடுத்துட்டாங்க அதாவது மக்கள் வந்து வருமானத்துக்கு சிரமமான சூழலை தான் வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க தவிர எந்த விதமான சோர்ஸ் அவங்கள்ட்ட எதுவுமே இல்லை மீண்டும் காங்கிரஸ் வந்து என்ன பண்ண அப்படின்னா நல்ல தேர்தல் அறிக்கை அவங்க கொடுத்துருக்காங்க அந்த தேர்தல் அறிக்கையை வந்து அவங்க நடைமுறைப்படுத்துகிறதுக்கு பொதுமக்களாக இருக்கக்கூடிய மக்களும் அவங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும் இது இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி அங்கத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய சார்ந்த மயிலாடுதுறை வேட்பாளர் ஆர் சுதா அவர்களுக்கு நிச்சயமாக அவங்க அதிக வாக்கு வந்து செலுத்தி அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என்பதை இந்த மயிலாடுதுறை மக்களுடைய சார்பாக கேட்டு விரும்பிக் கொண்டிருக்கிறேன் நன்றி